வணக்கம் நண்பர்களே. மதுரை பொதும்பு பொற்குடில்நகர் அருள்மிகு அபிராமி அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில் பிரதோஷ பூஜை நேற்று நடைபெற்றது. அதாவது நேற்று மாலை நடைபெற்றது. இதில் முதலில் அபிஷேகம், மூலவருக்கு அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், வாசனை திரவியம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், அரிசி மாவு அபிஷேகம், சொர்ண அபிஷேகம், கடைசியாக சந்தன அபிஷேகம் முடிந்து அதற்கப்புறம் விபூதி அபிஷேகத்தோடு அபிஷேகம் நிறைவு பெற்றது. அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு அபிஷேகமாகவும் நடந்து முடிந்தவுடன் தீபாராதனை காட்டப்படுகிறது. அபிஷேகம் தீபாராதனை கா வீடியோ கொஞ்சம் லென்த்தாகத்தான் இருக்கும், தயவுசெய்து மன்னித்து கொள்ளுங்கள். காணொலியை தொடர்ந்து பாருங்கள்.
கைலாச வாசனே ஆனந்த தாண்டவ சதாசிவா வினகிரிவாச சாம்ப சிவா கணபதி சேவித பரமசிவா ராஜா சோஸ்வரா நீலகண்ட மகாதேவா நீலகராச பிரகாச விபூதி செல்வ பரமேசா பம் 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 கங்காதரனுக்கு அபிஷேகம் காந்தரர் அபிஷேகம் பாலாலே அபிஷேகம் பாவத்தை போக்கும் அபிஷேகம் பல வளங்களை கொடுக்கும் அபிஷேகம் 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 எனக்கு அபிஷேகம் கங்காதரனுக்கு அபிஷேகம்
அதில் கரும்புச்சாறு அபிஷேகமும் உண்டு.
அபிஷேகம் அபிஷேகம் கற்பதினால் தீமைகள் யாவும் தீரும் ஐயா. அபிஷேகம் அபிஷேகம் மஞ்சள் அபிஷேகம் சேகம் ஐயனுக்கெங்கள் அபிஷேகம். மறைந்திட முடியா மாயை இல்லை பிரம்மாவும் தேவியும் அருங்கைத்தால் கட்டி புறந்தோர் எங்கும் உயர்த்து மூடி மலந்தோறும் ஒன்பது வாழி அளந்து வைக்கும் வஞ்சனை செய்ய இலங்கு மனத்தால் இவளா உனக்கு நீராய் உருகி என் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவை மாயல்லை மாய் ஜோதியனே நுண்ணுடனே தோன்றா பெருமையனே அந்தம் நடுவாய் எல்லானே ஈர்த்தென்னை ஆண்டு கொண்ட எந்தை பெருமானே.
சந்தனாபிஷேகம்,
அம்மையே போற்றி ஓம் திசையெல்லாம் பறந்தாய் போற்றி திரிபுர சுந்தரியே போற்றி, ஓம் தென்னில நாயகியே போற்றி, ஓம் சிவயே போற்றி, பெருசால பெரியமுதே போற்றி, தென்னவன் செல்வியே போற்றி.
பன்னீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம். விபூதி அபிஷேகம் முடிந்தவுடன் தீபாராதனை காட்டப்பட்டது.
நமக. ஓம் வேத பாதாய நமக.
அருள்மிகு நந்திகேஸ்வரருக்கு அர்ச்சனையும் அதைத் தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டது.
நமக. ஓம் சிவபிரியாய நமக. ஓம் சிவாசமானாய நமக. ஓம் நடனாய நமக. ஓம்
மூலவர் அபிராமி அமிர்தகடேஸ்வரர் அர்ச்சனை நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து தீபாராதனை காட்டப்படும். தீபாராதனை.
தீபாராதனை காட்டப்படுகிறது. மூலவருக்கு அமிர்த அபிராமி அமிர்தகடேஸ்வரர் பிரதோஷ பூஜை. உற்சவருக்கு தீபாராதனை காட்டப்பட்டு பிரகாரம் சுற்றி வரும் காட்சியை தான் தங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்ற காணொளியையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். இதைத் தொடர்ந்து பிரசாதமும் கொடுக்கப்பட்டது.
அவனுக்கு தெரியாத நினச்சிக்கிட்டு நாங்கள் நீ போடா, அவனை பார்த்துக்குறோம்.
காணொளி இனிதே நிறைவு பெற்றது. காணொளியை பாருங்கள். மிக்க நன்றி.